வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கு இந்த பாருங்க அப்பம் ஊற போடலான்ட்டு 1/4 கிலோ பச்சரிசி ஊற வச்சிருக்கேன். அது ரேஷன் பச்சரிசி. அந்த பாருங்க எப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருக்குன்னு கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். இந்த 1/4 கிலோ அரிசிக்கு இந்த பாருங்க ஒரு 1/4 கிலோ வெல்லம், ஒரு அரை முடி தேங்காய், கொஞ்சம் ஏலக்காய். நான் அதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் என்னன்னு எப்படின்னு. அது நல்லா நைஸாக மழை மழைன்னு அரைச்சி வச்சு பாருங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சு இப்போ வந்து இதில் வெல்லமும் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் 1/4 கிலோ வெல்லம், இதில் இந்த தேங்காயும் போட்டு அரைச்சிட்றேன் ஒன்றா. ஏலக்காயெல்லாம் அதில் போட்டு அரைச்சிட்டேன். தீபத்துக்கு இந்த அப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ இதையும் இதில் போட்டுக்கிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் சோடாப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு. அப்போ தான் எடுத்து கொடுக்கும்.
ம். ஏன் பாட்டி உப்பு போடுற?
உப்பு போட்டால் தாண்டா இனிப்பை எடுத்து கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கரைச்சி எடுத்துக்கணும். இது தோசை மாவு பார்த்து கரைச்சிட்டு இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கிறேன். எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு 1/4 லிட்டரு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது கடலை எண்ணெய் தான் இது. இப்போ எண்ணெய் காயட்டும். ரொம்பவும் சூடாகக்கூடாது, கொஞ்சம் மிதமான சூடாக தான் இருக்கணும். இப்போ அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிறேன். எண்ணெய் ரொம்ப காஞ்சி போயிருக்கு. இதற்கு முன்னாடி எண்ணெய் காஞ்சி போயிட்டானே இப்படி ஒரு சொட்டு விட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க மேலே வந்துட்டு. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து
ஆ பாட்டி, இது என்னது?
இது அப்பண்டா, கார்த்திகை அப்பம்.
சூப்பராக வருது பாட்டி ஸ்மெல்லு.
வாசனமாக குமு குமுன்னு சூப்பராக இருக்குங்க பணியாரம்.
பாருங்க, வெறும் ரேஷன் அரிசியில் தான் செஞ்சு சூப்பராக இருக்குது அப்பம். இங்கே பாருங்க, நீங்களும் கார்த்திகை செய்யுங்க. நான் போன வாட்டி செஞ்ச வீடியோ போடல. நாளைக்கு உங்களுக்கு அவல் பொரி எப்படி கலர்றதுன்னு போடுறேன். இந்த பாருங்க சூப்பராக இருக்குங்க. பாருங்க எப்படி அப்பம் பஞ்சு மாரி இருங்க. பாருங்க அவ்வளோ சூப்பராக அதிரசம் மாதிரி அப்பம் சூப்பராக இருக்குது. இதுமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும்.